மும்பை தொழிலதிபரை காதலிக்கல அப்படின்னு Kajal Aggarwal மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நடிகை காஜல் அகர்வாலுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கிறதாக செய்திகள் வெளியாச்சு. இவங்களோட தங்கை நிஷாவுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு. அதனால காஜல் அகர்வாலுக்கும் சீக்கிரமா திருமணம் பண்ணிடணும்னு பெற்றோர்கள் வரம் பார்க்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில Kajal Aggarwal ஒரு இளைஞர் கூட நெருக்கமா இருக்கிற மாதிரியான காட்சிகள் வெளியாச்சு இணையதளங்கள்ல. அந்த இளைஞர் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் அப்படின்னும் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னும் தெலுங்கு பட உலகுல சொல்லப்பட்டுச்சு. காஜல் அகர்வாலுக்கும் சொந்த ஊர் மும்பை அப்படிங்கறதால ஏற்கனவே அவங்க கிட்ட உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் வரணும் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் ஒரு தொழிலதிபரை தான் மணப்பேன், அவர் அதிகம் படிச்சவராகவும் நகைச்சுவை உணர்வு இருக்கிறவராகவும் இருக்கணும் அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாங்க. அதனால மும்பை தொழிலதிபரை தான் அவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. திருமணம் முடிவாகிட்டதுனால அவங்கள புதிய படங்கள்ல நடிக்க வைக்கிறதுக்கு டைரக்டர்கள் தயங்குறதா சொல்லப்படுது. இது தொடர்பா திருமணம் பத்தின செய்திக்கு Kajal Aggarwal விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க சொல்லும் போது, எனக்கு திருமணம் அப்படிங்கிற வெளியான செய்திகள்ல எந்த ஒரு உண்மையும் கிடையாது. தொழிலதிபரை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வதந்தி தான். இது வரைக்கும் யாரையும் நான் காதலிக்கல, தனியா தான் இருக்கேன். சினிமாவில என்னுடைய முழு கவனத்தையும் செலுத்திட்டு இருக்கேன். அதனால திருமணத்துக்கு நான் அவசரப்படலைன்னு சொல்லியிருக்காங்க.